நீதிமன்ற உத்தரவை மீறி திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தர்காவில் நடைபெறும் சந்தனக்கூடு விழாவிற்கு கூடுதல் நபர்களை போலீசார் அனுமதித்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், வணக்கம், முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள சிக்கந்தர் தர்கா அந்த சந்தனக்கூடு நிகழ்ச்சி என்பது அந்த சந்தனக்கூடை இன்று காலை 6 மணிக்கு மேல் கொண்டு செல்லப்பட்டது. சந்தனக்கூடு விழா ஒவ்வொரு ஆண்டும் அதிகாலை 2 மணி அளவில் எடுத்து செல்லப்பட்டு ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு அதிகாலை 4 மணி அளவில் மலை மீது இருக்கக்கூடிய அந்த சிக்கந்தர் தர்காவிற்கு மலை அடிவாரத்திலிருந்து ஒரு 4 மணிக்கு எடுத்து செல்வது வழக்கமாக இருந்துள்ளதாக கூறப்பட்டு வருகின்றது. ஆனால் இந்த ஆண்டு நீதிமன்றம் 50 பேர் மட்டுமே அனுமதிக்க வேண்டும் உள்ளிட்ட கட்டுப்பாடுகளை விதித்ததால் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சாதாரணமாக அந்த பக்தர்கள் வந்து அந்த சாமி தரிசனம் செய்வதற்கு ஏற்கனவே அனுமதி காவல்துறை அனுமதித்ததால் இன்று 6 மணிக்கு மேல் அவர்கள் அந்த சந்தன கூடத்தை வந்து எடுத்துச் செல்வதற்கு வந்தார்கள். அப்போது காவல்துறையினர் இந்த சந்தனக்கூடு நிகழ்ச்சியில் வந்து மேலே செல்வதற்கு 50 பேர் மட்டுமே அனுமதி எனவும் அந்த மேலே செல்லக்கூடிய அந்த 50 பேர் கீழே இறங்கியவுடன் தான் மற்றவர்களை அந்த தரிசனத்திற்கு அனுப்ப முடியும் என கூறினர். ஆனால் காலை 6 மணி ஆகிவிட்டதால் எங்களை வந்து அந்த சந்தனக்கூடு கொண்டு செல்பவர்களையும் அதே போன்று மற்றவர்களையும் அனுமதிக்க வேண்டும். சாதாரண நாட்களில் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை அனுமதிப்பது தற்போது 6 மணிக்கு மேல் ஆகிவிட்டதால் எங்களை அனைவரையும் அனுமதிக்க வேண்டும் என தர்கா தரப்பினர் மற்றும் இஸ்லாமியர்கள் வந்து கோரிக்கையை வைத்தனர் காவல்துறையிடம். அதற்கு காவல்துறையினர் அதனை ஏற்க மறுத்து விட்டனர். இதனால் வந்து அந்த மலைக்கு செல்லக்கூடிய சிக்கந்தர் மலை அந்த மலைக்கு செல்லக்கூடிய பழனியாண்டவர் கோவில் தெரு அந்த பகுதியில் வந்து காவல்துறையினர் அந்த இரும்பு அந்த பேரிகார்டுகளை அமைத்து தற்காலிக தடுப்புகளை அமைத்து அவர்களை அந்த மேலே செல்ல முற்பட்டவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் அந்த தர்கா நிர்வாகிகளுக்கும் இஸ்லாமியர்கள் காவல்துறைக்கும் இடையே சிறிது நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து தள்ளுமுள்ளு என்பதும் ஏற்பட்டது. ஆனால் காவல்துறையினர் அந்த சந்தனக்கூடு எடுத்து செல்லும் போது 50 நபர்கள் மட்டுமே அனுமதி, கூடுதல் நபர்களை அனுமதிக்க முடியாது. நீதிமன்றம் உத்தரவை சுட்டிக்காட்டி யாரையும் அனுமதிக்க சிறிது நேரம் அந்த வாக்குவாதம் மற்றும் தள்ளுமுள்ளு நடைபெற்ற நிலையில் பின்னர் வந்து 50 நபர்கள் மட்டுமே காவல்துறையினர் மலைக்கு அனுமதித்தார்கள். அந்த அனுமதி மேலே சென்றவர்கள் கீழே இறங்கியவுடன் தான் மற்றவர்களுக்கு அனுமதி அளிக்கப்படும் என காவல்துறையினர் தெரிவித்திருந்த நிலையில் அவர்கள் மேலே சென்ற ஒரு அரை மணி நேரத்திற்கு பின்னர் அனைவரையும் கேரளா உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருந்த அந்த இஸ்லாமியர்களையும் காவல்துறையினர் அந்த சந்தனக்கூடு விழாவிற்கு அனுமதித்திருக்கின்றனர். இது வந்து தற்போது சர்ச்சையாகி இருக்கிறது. அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் கூறுவதை பார்த்தோம் என்றால் கடந்த மாதம் 3ஆம் தேதி திருக்கார்த்திகை அன்று நீதிமன்றம் மலை உச்சியில் Karthigai Deepam ஏற்றலாம் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த போதும் கூட தமிழக அரசும் இந்து சமய அறநிலையத்துறையும் அந்த கார்த்திகை தீபத்தை ஏற்றவில்லை எனவும், அப்போது காவல்துறையினர் வந்து பொதுமக்களை யாரும் மலைக்கு செல்ல விடாமலும் இந்த நீதிமன்ற உத்தரவு பெற்று வந்தவர்களையும் காவல்துறையை தடுத்ததாகவும், ஆனால் இதே நீதிமன்றம் சந்தனக்கூடு விழாவில் 50 பேர் மட்டுமே பங்கேற்க வேண்டும் என கடுமையான அந்த உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. பல்வேறு அந்த நிபந்தனைகளையும் விதித்துள்ள நிலையில் காவல்துறையினர் முதலில் வந்து 50 பேர் மட்டுமே அனுப்புவது போன்று அனுப்பிவிட்டு பின்னர் அந்த மற்றவர்களையும் அவர்கள் வந்து அனுமதித்திருக்கிறார்கள். இது ஒருவருக்கு ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு விதமாகவும் மற்றொரு சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு விதமாகவும் அவர்கள் காவல்துறை நடந்து கொள்வதாக அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் அந்த முருக பக்தர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் அவர்கள் அந்த நீதிமன்ற நேற்று கூட தர்கா தரப்பில் நேற்று அவசரமாக உயர் நீதிமன்ற மதுரை கிளையில் அவசர மனுவாக மற்ற அந்த கூடுதலாக நபர்களை சந்தனக்கூடு விழாவிற்கு கூடுதலான நபர்களை அனுமதிக்க வேண்டும் என கூட நேற்று அவசரமாக மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதனை விசாரித்த நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் வந்து ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவை வந்து அதை தான் நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், தமிழக அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் பாஸ்கரன் அந்த வழக்கு விசாரணையின் போது ஆஜராகி, நாங்கள் வந்து 30 முதல் 50 நபர்களை மட்டும்தான் அந்த அங்கே சந்தனக்கூடு விழா நடக்கும் போது அனுமதிப்போம், கூடுதல் நபர்களை அனுமதித்தால் அங்கே தர்காவில் வந்து போதிய இடவசதி இல்லை எனவும் வந்து சுட்டிக்காட்டினார். அந்த அரசு தரப்பு அந்த வாதத்தை பதிவு செய்து கொண்ட நீதிபதி, தர்கா நிர்வாகம் 1000 முதல் 2000 நபர்கள் சந்தனக்கூடு விழாவிற்கு பல்வேறு பகுதியிலிருந்து வருவார்கள், ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே இந்த சந்தனக்கூடு விழா நடைபெறும், அதனால் அனைவரையும் அனுமதிக்க வேண்டும், ஒரு குறைந்தது 2000 பேராவது அனுமதிக்க வேண்டும் என அந்த கோரிக்கையில வைத்தார்கள். ஆனால் தர்கா நிர்வாகத்தின் கோரிக்கையை வந்து நீதிபதி ஸ்ரீமதி வந்து நிராகரித்து உத்தரவிட்டிருந்தார். ஆனால் இந்த நிலையில் இன்று காலை பார்த்தோம் என்றால் சந்தனக்கூடு சென்ற சில அந்த ஒரு அரை மணி நேரத்திற்கு பின்னர் பல்வேறு பகுதியிலிருந்து வந்த அந்த சந்தனக்கூடு விழாவிற்காக வந்தவர்களை காவல்துறையினர் அனுமதித்தது தற்போது அது சர்ச்சையாக எழுந்திருக்கிறது. அந்த பகுதியைச் சேர்ந்த மக்களும் இது தொடர்பாக காவல்துறையின் செயல்பாடுகள் குறித்து தங்களது அந்த எதிர்ப்புகளையும் குற்றச்சாட்டுகளையும் வைத்து வருகிறார்கள். தொடர்ந்து காவல்துறையினர் வந்து எங்களுக்கு எதிராகவே செயல்படுவதாகவும் ஒரு தரப்பிற்கு ஆதரவாக செயல்படுவது தற்போது வெட்ட வெளிச்சமாக தெரிய வருவதாகவும் அந்த குற்றச்சாட்டுகளையும் வைத்துள்ளனர். நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.